இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பாசிப்பருப்பு பூர்ணம் வச்சு இனிப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு பச்சரிசியை நல்லா களைஞ்சி ஊற வச்சுட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸான மாவாக அரைச்சி எடுத்துக்கணும். அதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த மாவுக்கு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்து நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பாத்திரம் கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு நல்லா வரும். கையில் ஒட்டாத பதத்துக்கு கிண்டி மாவு எடுத்துப்போம். இப்போ பாசிப்பருப்பை நல்லா நெய் விட்டு வறுத்துப்போம். செவக்க வறுத்ததுக்கு அப்புறமா நல்லா வெந்நீர் விட்டு அதை நல்லா வேக வைப்போம். பாசிப்பருப்பு வந்து நல்லா வேகணும், ஆனால் குழஞ்சு போயிடக்கூடாது, மலர வேகணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு வெல்லம், பொடிச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா பூர்ணமாக கிண்டுவோம். இது கல் மண் இல்லாத வெல்லங்கிறதுனால நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் துருவலும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கெட்டியாக பூர்ணம் பதத்துக்கு வர்ற அளவுக்கு கிண்டி எடுத்துக்கணும். இப்போது ஒரு சின்ன உருண்டை மேல் மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டையாக தட்டிட்டு பூர்ணம் ஆறினதுக்கப்புறமா அதை சின்ன உருண்டையாக உருட்டி உள்ளே வச்சு இப்படி ஃபுல்லுமாக கவர் பண்ணி மனைஞ்சு எடுத்துக்கணும். இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு சுவையான பாசிப்பருப்பு இனிப்பு பூரண கொழுக்கட்டை தயார். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.